Hello குட்டீஸ், வணக்கம் and welcome to our channel Drizzling Treasures. இன்றைக்கி கதைக்குள்ளே போகலாமா? ஒரு நாள் காலையில் நல்ல வெயில். அந்த கிராமத்தில் இருந்த ஒரு பெரிய அரச மரத்தடியில் 3 பேர் உட்காந்து ரொம்ப கவலையோடு பேசிகிட்டு இருந்தாங்க. போன வருஷம் அவங்களோட பருத்தி அறுவடை வழக்கத்தை விட ரொம்ப கம்மியாக இருந்ததை நினச்சி தான் அவங்க கவலையோடு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ பருத்தி விதைக்க வேண்டிய காலமும் வந்துருச்சு. ஆனால் அதுக்கு தேவையான விதைகள் அவங்கக்கிட்ட இல்லை. ஏன்னா நல்ல விதைகளை கண்டுபிடிக்கிறது பெரிய புதையலை தேடுற மாதிரி இருந்துச்சு. அவங்க கிராமத்தில் போதுமான இயற்கை விதைகள் கிடைக்கிறது கடினம்னு நினச்சாங்க. இந்த பெரிய பிரச்சனையை எப்படி நம்ம சமாளிக்க போகிறோன்னே தெரியல அப்படின்னு விஜய் ரொம்ப வருத்தப்பட்டார். நம்ம கிராமத்து சந்தையில் நிச்சயமாக நமக்கு தேவையான விதைகள் கிடைக்கும். ஆனால் அந்த விதையோட விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் அப்படின்னு வினிதா சொன்னாங்க. விலை கூட பரவாயில்ல, எப்படியாச்சும் வாங்கிடலாம். ஆனால் அந்த விதையை நல்லபடியாக வளர வைக்கிறதுக்கு ரசாயனங்கள், அப்புறம் பூச்சியை எதிர்த்து போராடுற பூச்சிக்கொல்லி மருந்துகள் இதெல்லாம் கூட தேவைப்படும் அப்படின்னு தேவகி சொன்னாங்க. ஓ, அப்படின்னா நம்ம பயிருக்கெல்லாம் சூப்பர் ஹீரோ பாதுகாப்பு தான் வேணும் போல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மண்ணில் மகிழ்ச்சியாக வளரக்கூடிய விதைகள் கிடைச்சா எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்னு வருத்தத்தோட வீட்டுக்கு கிளம்புனார் விஜய். இதே விஷயத்தை நினச்சி மன கஷ்டத்தோடு இருந்த அந்த ஊர் விவசாயிகள் எல்லாரும் ஒன்று கூடி இதை பற்றி விவாதிச்சாங்க. ஒரு தந்திரமான புதிர் மாதிரி இருந்த அந்த சூழ்நிலையை சமாளிக்க என்ன வழி இருக்குன்னு எல்லாரும் யோசிச்சாங்க. மிகுந்த குழப்பத்தோட அவங்க நாட்கள் கழிஞ்சது. எப்போதும் போல் ஒரு நாள் காலையில் எல்லா விவசாயிகளும் சந்திச்சாங்க. அப்போ வினிதா ரொம்ப மகிழ்ச்சியோட எங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடச்சிருக்குன்னு சொன்னாங்க. அது என்ன ஐடியா அப்படின்னு எல்லாரும் ஆவலாக கேட்டப்போ தேவகி சொன்னாங்க, நம்ம ஒரு பேங்க் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு. என்னது பேங்க்கா? அது எப்படி இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும் அப்படின்னு குழப்பத்தோட ஒரு விவசாயி கேட்டார். பணம் போடுற பேங்க் இல்லைங்க ஐயா, இது விதைகளை சேமிக்கிற விதை வங்கின்னு தேவகி சொன்னாங்க. பொதுமக்கள் எல்லாரும் எப்படி பணத்தை சேமிக்க வங்கிக்கு போகிறாங்களோ அதே மாதிரி இனிமே விவசாயிகள் எல்லாரும் விதைகளை சேமிக்க நம்ம விதை வங்கியை பயன்படுத்திக்கலாம்னு சொன்னாங்க. அந்த யோசனை அங்கே இருந்த எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. விஷயம் அப்படியே ஊர் முழுக்க பரவி அடுத்த நாளே எல்லாரும் விதைகளை கொண்டு வர ஆரம்பித்தாங்க.
பருத்தி விதைகள், வெண்டைக்காய் விதைகள், பூசணிக்காய் விதைகள், நெல் விதைகள், பல தானிய விதைகள்னு அந்த ஊர் மக்கள் ஒவ்வொருத்தரும் அவங்களால கொடுக்க முடிஞ்ச விதைகளை எடுத்துகிட்டு வந்து விதை வங்கியில் கொடுத்தாங்க. விதைகள் அதிகமாக மகிழ்ச்சியும் அதிகமாச்சு. அந்த விதை வங்கி ஒரு புதையல் பெட்டியாக மாறுறதை நினச்சி விவசாயிகளுக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. நடவு செய்ய வேண்டிய நாள் வந்தது. விவசாயிகள் விதை வங்கியில் இருந்து அவங்க மண்ணுக்கு ஏற்ற விதைகளை தேர்வு செஞ்சு எடுத்துகிட்டு போனாங்க. விதைகளை விதைச்சு அதுக்கு தேவையான தண்ணியையும் பாய்ச்சினாங்க. அந்த வருஷம் பருவமழையும் அவங்களுக்கு உதவியாக இருந்தது. நாட்கள் போக போக அவங்க வயல்வெளியெல்லாம் பருத்தியால் நிறைஞ்சு ஒரு அதிசய பூமியாக மாறுச்சு. சூரியனோட உதவியில் ஏதோ மந்திரம் நடக்கிற மாதிரி தோணுச்சு. அறுவடை காலம் வந்தப்போ விவசாயிகள் எல்லாருக்கும் ஒரு இன்ப அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்தது. அந்த வருஷ பருத்தி விளைச்சல் அமோகமாக இருந்தது. அவங்க நண்பர்களோடையும் உறவினர்களோடையும் அதை சந்தோஷமாக கொண்டாடினாங்க. அப்போ இருந்து அந்த விதை வங்கி அந்த கிராமத்தோட முக்கியமான மையமாக மாறுச்சு. விவசாயிகள் எல்லாரும் அவங்களோட அறிவை பகிர்ந்துக்கவும் புது நுட்பங்களை தெரிஞ்சுக்கவும் அந்த இடம் உதவியாக இருந்துச்சு. அவங்க பயிர்கள் எல்லாம் செழிப்பாக வளர்றதை பார்த்து நிம்மதியோடு வாழ்ந்தாங்க. விதை வங்கியில் தொடர்ந்து விதைகளை சேமிச்சுக்கிட்டே இருந்ததால் அடுத்த வருஷம், அதுக்கு அடுத்த வருஷம், அதுக்கும் அடுத்த வருஷம்னு எந்த கவலையும் இல்லாமல் சந்தோஷமாக இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் சோகமாக இருந்த அந்த கிராம மக்கள் அவங்களோட கூட்டு முயற்சியால் சந்தோஷமான மக்களாகவும் அந்த கிராமத்தை செழிப்பான கிராமமாகவும் மாற்றிட்டாங்க. வினிதாவும் தேவகியும் அந்த விதை வங்கியோட முழு பொறுப்பையும் எடுத்துக்கிட்டு ரொம்ப சிறப்பாக செயல்பட்டாங்க. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்கா? அப்போது லைக் பண்ணுங்கள், உங்களோட கூலான கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய கதை கேட்க ஆர்வமாக இருக்கீங்களா? அப்போ மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு கதையோட சீக்கிரம் சந்திக்கலாம். பாய்.